இல்லையா?
உனக்கு வெக்கம் சூடு சொன்ன இல்லையா?
உன் பேரை காலையில சரவணிக்கிட்ட கேட்டவொடனே எனக்கு அப்படி இருந்துச்சு.
உன்னை உன் பேரை கேட்டானே எனக்கு அஞ்சு ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி அரைச்ச அப்பன இருந்து
அதுல அப்பிக்கலன்னு ஒரு பெட்ரோலை ஊத்தி அதுல கொளுத்துனுங்கிறேன். பொம்பளை அங்க இருந்து மணப்பாறை இருந்து வந்துகிட்ட எங்க ஊருக்கு. வாங்க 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 வாங்க. இங்க தீ புடிச்சுக்கிட்டு கிடக்கு, மேல இருக்க கோபம் பேசாம வந்திருக்க படக்கணும். யாருக்கு? ஆ சொக்கப்பட்டி சரவணா, சொக்கர்பட்டியை சேர்ந்த சக்திவேல் மாமா அவர்கள் இங்கே அன்பு மச்சான் சரவணகுமார் அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது. சரி, சூப்பர் சூப்பர்.
எனது அன்பு தாய் மாமன்கள் சார்பாக எனக்கு மலர் மாலை அணிவித்ததற்கு எனது சார்பாகவும் எனது பங்காளிகள் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க முடிச்சு போகிறது வரைக்கும் இந்த மாலையை கழட்டப்படாது, அப்படியே போட்டுக்கோங்க. ஏய் கழட்டப்பட கழட்டப்படாத என்ன மரியாதை? மாலை ஓட்டவருக்கு என்ன மரியாதை?
பங்காளி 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 எதுக்கு?
கழட்டி தூக்கி போறது. அப்புறம் என்ன என் பங்காளிகளுக்கு என்ன மரியாதை? போட்டுக்கணே. பொம்பளைக்கு மாதிரி பொம்பளை பொம்பளை மாதிரி முதல்ல நடந்துக்க.
ஆம்பளை ஆம்பளை மாதிரி நடந்துக்க, பொம்பளை பொம்பளை மாதிரி எங்களுக்கு நடந்துக்குது.
ஆம்பளை ஆம்பளை மாதிரி எனக்கு நடந்துக்கிறேன். நீ எல்லாம் பொம்பளை கிடையாது.
நீ எல்லாம் ஆம்பளை கிடையாது.
என்னடா மரியாதை முக்கியம் முக்கியம். ஒரே அடி அடிச்சுற ஒரு பால் பாக்கெட் ரெண்டு தெரிச்சு போயிரு.
ஒரே அடியில உன் குண்டு ரெண்டு கீழே விழுந்துருவேன் வச்சுக்க.
உங்க மேல குண்டாச்சு வாயில ஓட்டுக்க.
உன் பால் பாயிட்டு உன் வாயில வச்சுக்க. பேச்ச நிப்பாட்டு முதல்ல.
போகரே பாரு மோரே தெருத்து போயிரு.
மூஞ்சி மொவரே பார் மொவரே. இங்க போற ஓட்டுல மண்டை பொழந்து போயிடும்.
Sathyapriya, உன் அறத்தல் மிரட்டல மனப்பாறையோட ஒத்துக்கிறேன்னு.
உன் உருட்டெல்லாம் வேற எவ்வளவு வச்சுக்க.
உன்னையெல்லாம் அறத்தி விட்டு மிரட்டி விட்டு பிரட்டி விட்டு எடுத்து விட்டு வருவே.
உன்னெல்லாம் ரெண்டையும் விட்டு நடுவுல இருக்க நச்சுன்னு குடுக்க மேல போட்டு போயிரு.
நீ வைக்காம துப்பு இதுல துப்பு வீணா துப்பாத.
வெக்கம் இல்லாம அங்க இருந்து இது என்ன?
இது என்னது? இது இது என்ன துப்புன்னு?
அது எச்சு
இது என்னது?
எச்சு.
ஓ மொகர. இதுதான் ஐஸ்கிரீம். நீங்க துப்புறது எச்சிய பூரா ஐஸ்கிரீமா ஆம்பளை நக்குவான், அதனால வருத்தப்பட மாட்டான். நீ பேசிக்கிட்ட கூட என் முகரையில ஊத்து, அதுல மூத்தரத்தை அடுத்தா பன்னீர் தெளித்த மாதிரி நினைச்சுக்கிறவேன்.
அப்ப உனக்கு விளக்கமா
செந்தாமரை பேசினது மாதிரி, செருப்ப கலட்டி காமிச்சேன்னா கப்பு வாங்கினது மாதிரி. நான் வருத்தப்படவே மாட்டேன். ஏன் வருத்தப்பட தெரியுமா?
ஏன்
அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ.
நானும் தானே.
ஏன்
நீ உன்னை பார்க்கல, நான் இப்படி வர்றேன். உன்னை பார்க்கல என் செத்து போன அண்ணன் மாதிரியே இருக்கிற. ஆமா, நெசமாலுவே உன்னை பார்க்கல எனக்கு அப்படி இருக்குது.
அப்பா அப்படி இருக்கு. நீ சொல்லும் போது அப்படி இருக்கு எனக்கு.
ஆமா, உன்னை பார்க்கல எனக்கு பொசு பொசுன்னு வருது.
வெறுத்த இதா இருக்குது. ஆம்பளை பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளைமா.
பொறுமை சேர்ந்தா வந்துட்டு வந்தானே, பொறுமை சேர்ந்தா பொம்பளை பொம்பளைங்கிற எல்லா விதத்திலும் பொறுமையா இருக்க பொம்பளை.
ஏன் பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளை சொல்லி எல்லா விதத்திலையும் பொறுமையா இருக்கிற ஆம்பளை இருக்க. நீ பேசுக்க வேணா பேசல,
நீ பேசுக்கு வேணா நீ பேசலாம், எல்லா விதத்திலும் பொறுமையா இருக்கு.
எல்லா விதத்திலையும் பொறுமையா இருக்கிற ஆம்பளைமா. கட்டி பிடிக்க விடு, கட்டி பிடிக்க விடு.
ஆமா,
ஆனா என்னைய கட்டி பிடி, இல்ல சரவணனை தூக்கி போட்டு அமுக்கு.
ஐ ஜாலி.
இல்ல சரவணனை வேண்டாம், இங்க இருக்கிற மைத்தனுக்கார போட்டு அமுக்கு, பேசாம தான் இருப்பான்.
ஏன்
அது
ஆனா அங்க கூட வேண்டாமா, இந்த கூட்டத்துல இருக்க ஆம்பளையில போற அமுக்கு.
இங்க பூரா இருக்கிற பூரா எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி ஐயா.
இங்க இருக்கிறது பூரா யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
பூரா என் மாமைங்க, என் மச்சாங்க.
ஏன் இங்க இருக்கிற பூரா உனக்கு அண்ணன் தம்பியா? எனக்கு தான் மாமா மச்சான்.
எனக்கு பூரா என் மாமே மச்சான்.
ஏன் எனக்கு தான் மாமா மச்சான், உனக்கு அண்ணன் தம்பி.
எனக்கு தானே எனக்கு தானே மாமே மச்சான்.
உண்மை குடிக்க
எங்க நீ வேணா நீ வேணா கேளு, எனக்கு மச்சான் மாமே அதிகமா இருக்காங்களா உனக்கு இருக்காங்களா கேளு.
யாருக்கு ஓட்டு அதிகம் உள்ளவன் கேளு கேளு கேளு, நீ கேளு முதல்ல, நீ நீ கேளிய முதல்ல.
எங்க எங்க கேளு, உனக்கு நீ நீ கேளு, நீ கேளு, இல்ல நீ கேளு முதல்ல. நானே கேட்டுறேன். நான் உங்களுக்கு மருமையும் மாப்பிள்ளை எல்லாரும் கை தூங்க பாப்பா. சரி, இப்ப இப்ப நீ கேளு.
பத்து பதினஞ்சு ஓட்டு.
எங்க நீ கேளு.
எங்க என் குழந்தை என் குழந்தைங்கிறவங்கள கை தூக்குங்கப்பா பாப்பா.
என்ன
பூரா தூக்குவீங்க, காலையில பொண்டாட்டிட்டு அடி வாங்குறதே மிச்சம்.
என்ன ஒத்த ஓட்டு ஓட விழுகல?
என்ன எதனால எதுனா என் ஊரு
வெக்கம் இல்லையா உனக்கு? வெக்கம் இல்லையா? ஏன் ஊரு சண்டாளி, ஏன் ஊரு இது? சும்மா இல்ல. உன் மதுரை அரிச்சே விடுவே.
என் மசு.
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காதனால எங்க ஜானுக்கு நீ மரியாதை கொடுத்தாகணும்.
நீ பெண்களுக்கு நீ மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
Muthuraja நெருப்புடா.
ஆமா, எனக்கு ஒரு தான் இருக்கு.
எனக்கு ஒரு சான் இருக்கு.
எங்க அளந்து பாரு.
எங்க அளந்து பாரு.
நான் அளந்து பாரு.
ஏ உனக்கு அளக்க சொல்லு.
சரி, இப்ப நீ அளந்து பாரு. எனக்கு ஒரு தான் இருக்கா?
இந்த எனக்கு ஒரு சான் இருக்கா?
அப்படியே கீழே அளந்து தூக்கி விடு.
இந்த இருக்கா?
தூக்கி அளம.
ஐயா இருக்கியா?
ஒரு தான் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஒரு தான் இருக்கா? ஒரு தான் இருக்கா? என்ன அங்க அளந்துட்டு கிடக்குற?
நீ வச்சியா?
ஏமா தானே எப்படிமா முளை நிலுத்துல நிமிர.
அதுதான் ஏன் வச்சு பார்த்தேன்.
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை இருக்க நாங்க.
சாதிக்க பிறந்த பெண்கள் தான்.
என்ன பேசாலும் பேசுவியா?
எது பேசலாம் பேசுவேன், எது வேணாலும் சாதிக்க பெண்களுக்கு இருக்கு.
எதை வேணாலும் சாதிக்க திறமை ஆம்பளைக்கு தான் இருக்கு. இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், தேசி ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், பிளைட் ஓட்டுவோம்.
நாங்க ஓட்டுவோம், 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 நாங்க ஓட்டுவோம்.
எல்லாத்தையும் ஓட்டுவோம். உங்களையே தூக்கி போட்டுக்கிட்டு நாங்க தாண்டி ஓட்டுவான்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு உங்களை நாங்க ஓட்டுறோம், நீங்க எங்கிட்ட காட்டுறீங்க. ஆமா
உன்னை ஓட்டிட்டாலும் அப்படியே குழு குழுண்டே இருக்கும்.
ஐயா, ஓங்கிட்ட காமிச்சாலும் ஆறு மாசம் பொம்பளைக்கு நினைப்பேலாம் போயிடும்.
அரே அப்பா உன்னைய ஓட்ட
ஐயோ ஓங்கிட்ட வந்துட்டா புழு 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 புழுன்னு இருக்கு.
மூடிக்கிட்டு இதை மூடிக்கிட்டு ஏய் இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது, அதிகமா பேசுற.
என்னை பத்தி உனக்கு தெரியாது, நீ ஓவரா போற.
ஆம்பளை பேசுறது அத்தனை சரித்திரமா,
பொம்பளை பேசுறதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விளக்கு இருக்குதியா.
பொம்பளை பேசுற அம்புட்டு அத்தை தரித்தின.
ஆம்பளை பேசுறாதான் அந்த குடும்பத்துக்கு தரித்திரமா வந்துருச்சு.
இப்படி பேச பேசுற பொம்பளை நீ போய் குடும்பத்துல விளக்கேத்துன விளக்கேறியாது, வீடு தீ பிடிச்சிடும்.
நீ நீ இப்படி பேசுற அந்த குடும்பத்துல இருந்தாலுமே குடும்பம் தீ பிடிக்காத, ரெண்ட பொழந்து போயிடும்.
மாமியா சொல்லு, ஆத்தா மருமகளே வலது காலை எடுத்து வச்சு வாமான்னு சொல்லு. நீ வலது காலத்தை தூக்கி வைப்ப, அதோட மாமியா மண்டைய போட்டுருவா.
போயிம்போ
உங்க கூட்டம் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுல போச்சு.
எப்படி
நைட்டி நைட்டி கம்பெனி எங்க அந்த நைட்டி? இந்த நைட்டியை எங்க கண்டுபிடிச்சாங்க, எதுக்கு கண்டுபிடிச்சாங்க?
நைட்டுல போறதுக்கு தான் நைட்டின்னு கண்டுபிடிச்சாங்க.
நைட்ல போட்டாங்க. இது நாடக கொட்டையில போட்டுக்கிட்டு தெரியலாமா?
தெரியும்
நாடக கொட்டையில என்னத்தை போடணும்? இன்னைக்கு ஒரு நாளைக்கு பத்து பேர் பாக்குற இடத்துல நைட்டியை போட்டுக்கிட்டு வீட்டுல பாத்திரம் வளர்க்குற இடத்துல இப்படி போட்டு தேய்க்கிறதுக்கு அதை போட்டுக்கிட்டு உட்காரணும்.
என்ன போட
அதை போட்டு நாடக கொட்டையில போட்டுக்கிட்டு ரவுண்ட் எடுத்துக்கிட்டு தெரிஞ்சா என்ன அர்த்தம்?
போடலாமே.
சுடிதார் ஒண்ணு இருக்கு.
ஆமா,
இந்த சுடிதார சுடிதார்ல மேல ஒண்ணு கொடுக்குறாங்களே போடுறதுக்கு என்னது அது?
சாலு மாறாப்ப மறைக்கிறக்காண்டி.
எது கொடுக்குறாங்க? நீ எல்லாம் மறைக்காம இப்படி ஆடிக்கு திரியாடி சண்டாளி. துண்டை கொடுங்கள, துண்டை கொடுங்க, கோச்சுக்காம துண்டை கொடுங்க, கொடுங்க. இந்த சாலை அந்த அது வேற மாட்டிக்கிருச்சு. இந்த சாலை இங்க வர ரத்தெல்லாம் சத்தியா, இந்த சாலை என்ன செய்யற, இப்படி மடிச்சு என்ன செய்யறது தெரியுமா? அந்த இப்படி மடிச்சு இங்க பாரு, இப்படி போட்டு இங்க வா, நான் சொல்லி காமிக்கிறேன்.
இல்ல நீ போடு, நீ போடு.
இப்படி போட்டு இங்க பாரு, இப்படி போட்டு இப்படி மறைக்கணும். இதுக்கு பேர் தான் மானத்தை காப்பாத்துக்கிறது தான். இல்ல அப்படி இல்லையா, இப்படி போட்டு இந்த ஏரியாவை பூரா இப்படி கவர் பண்ணணும். நல்லா பாத்துக்க மச்சான், இதே மாதிரிதான் இருக்கணும். நாகரிக நாசமா போகிறதுக்கு இவங்க நாகரிகத்துல நாயை விட்டு வெடுக்கு வெடுக்குன்னு அதுல புடுங்க விட இப்ப பூரா தூக்கி என்ன செய்யறது தெரியுமா? தூக்கி தூக்கு போடுற மாதிரி இந்த இப்படி போட்டுக்கிறது. இங்க ஏரியா பூரா சும்மாதான் கிடக்கும், பிரியா கிடக்கும். அதுலயும் அதே அப்பா பள்ளமேடு இருக்கிற ரோட்ல ஸ்கூட்டி வண்டியை போட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஓட்டுனா குடும்பமே கிடந்து கிடக்கும். அப்புறம் ஆடிக்கிட்டு கிடக்கும். ஆம்பளை வரம் செஞ்சு புட்டியா மைத்த பிடிக்கிட்டேன், ஆம்பளை செய்யத்தான் செய்வேன்.
எதுக்கு ஏன் எதுக்குன்னு கேட்டேன்.
அப்புறம் போட்டு நொட்டி புட்டியா. ஏன் எங்க போறேன்?
நீ எங்க போற?
ஏதோ ஒரு வேலைக்கு போறேன்.
ரோட்ல போற. ஏன் ரோட்ல ஏதோ ஒரு வேலைக்கு ரோட்ல போற?
ஆமா,
ரோட்டை பார்த்துட்டு போக வேண்டியதானே? பொம்பளை எப்படி இருந்தா உனக்கு என்ன?
அப்படி கிடையாதுல.
நீ ஏன் அதை பாக்குற?
ஏன் பாக்குற?
ஏன் பாக்குற?
ஏன் பாக்குற? ஒரு பொம்பளை ஆம்பளை பார்க்கத்தான் செய்வேன்.
எதுக்கு பாக்குற? பார்க்க கூடாதுங்கிற, பார்க்க கூடாதுங்கிற.
ஏன் பார்க்கப்படாது? அப்ப பொம்பளை பொம்பளை நோட்டீஸ் அடிப்பீங்க.
அடிப்போம்ல, அடிப்போம்யா.
ஆஹ் அடிப்பேன். ஆம்பளை இருந்தா தாண்டி மோசம், இல்லைன்னா தீர்த்தம் எடுத்து போயிருவேன்.
பொம்பளை பொம்பளை இருந்தா தெரியும் உனக்கு மோசம், இல்லைன்னா வீட்டை எடுத்துருவ. மேல இருக்கிற யாரு?
ஆகாசவாணி பொம்பளை, பூமாதேவி பொம்பளை தான்,
அது யாரு? கீழே இருக்க யாரு? இது யாரு? இப்ப உங்க ஆளுகெல்லாம் தாங்கிட்டு இருக்கிற யாரு?
பொம்பளை தான் பூமாதேவி பொம்பளை தான்.
நாங்க தானே. உன்னை பெற்றது யாரு?
எங்க அம்மா, முண்டாட்டி, சகோதரி, தாய் நாடு,
உன்னை கட்டிக்க போறது யாரு? உன்னோட கூட பிறந்தது யாரு? இது என்ன நாடு? ஒரு கால்ல முள்ளு குத்துறது என்ன சொல்லி புடுங்குற?
அம்மான்னு சொல்லி கொடுக்குவோம்.
ஏன் உங்க அப்பனை கூப்பிட வேண்டியதானே? உன் பங்காளிகளை கூப்பிட வேண்டியதானே? உன் மச்சனைங்களை கூப்பிட வேண்டியதானே? உன் மாமங்களை கூப்பிட வேண்டியதானே? எதுக்கு அம்மான்னு கூப்பிடுற?
சரி, அம்மாவே.
உன்னை பத்து மாசம் சுமக்கிறது யாரு? நாங்க. நாங்க நினைச்சாதான் உனக்கு மோசம். நாங்க நினைக்கலன்னா இதுக்குள்ள நீ வீச்சதான் கிடக்கணும். நாங்க பத்து மாசம் சுமந்திருந்து பூச்சி கடிக்காம, புழு கடிக்காம, ஈ கடிக்காம, எறும்பு கடிக்காம, தம்பி இங்க இருக்கிறவங்க பூரா நம்ம சொந்தக்காரங்க, இங்க இருக்கிற பூரா நம்ம சாதிசனா அப்படின்னு காமிக்கிற யாரு? தாய். பத்து மாசம்
உனக்கெல்லாம் வெக்கமா இந்த வசனத்தை சொல்றதுக்கு?
யாரு?
மேல இருக்க இருமா, மேல இருக்கிறது யாரு?
இரியா நான் சொல்ல சொல்ல நீ எல்லாம் சாவ கூடாதா?
உனக்கு எதுக்கு என்ன மயத்துக்கு பதில் குடுப்பி? நானே சும்மா வரல. நான் என்ன புதுசா அரங்கேற்றம் பண்ணிட்டு நிக்கிறோமோ?
கிளிப்ப யாரு?
மேல இருக்கிறது யாரு? மேல நீ சொன்னீங்க, மேல இருக்கிறது யாரு?
ஆகாசம் பூமாதேவி.
கீழே இருக்கிறது யாரு? பூமாதேவி தானே. எங்க கூட்டத்தை பூரா ஆம்பளை பூரா தாங்கிட்டு இருக்கிறது நீங்க தானே, பூமாதேவி தானே.
ஆமா, நீங்க விட்டோம்னா உள்ள போயிருவீங்க.
உள்ள போயிருவான் பூமாதேவி தானே. இதுல எந்த மாற்றமும் இல்லையே.
சேச்சா தாங்கத.
சரி, இப்ப எங்களை தாங்கிறது நீங்க தான். உங்க பூமாதேவி இப்படி வறண்டு போய் கிடக்குதே, உங்க பூமாதேவி குழுகுழுன்னு இருக்கணும்னா என்ன செய்யும் தெரியுமா?
அம்மா என்ன செய்யணும்?
யாரு மனசு வைக்கணும் தெரியுமா?
யாரு?
வர்ண பகவான்ங்கிற ஆம்பளை மனசு வைக்கணும். மலை, இந்த மலை, அந்த மலை வந்து வர்ண பகவான் ஆம்பளை மனசு வச்சாத்தேன் உங்க பூமாதேவி குளு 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 குளுன்னு இருக்கும். இல்லைன்னா பாலம் முழக்கண குழந்துக்கிட்டு போயிருமுடி. ஞாபகம் வச்சுக்கோ, முதல்ல ஆம்பளை இருக்கிற எல்லா இடத்துலயும் பேச்சுக்கு வேணா பேசலாம்.
அப்படியா? இன்னைக்கு என்னன்னா இந்த பேச்சு என்கிட்ட ஓட்டா இன்னைக்கு என்ன நாடகம்?
ஆ சரிங்க மாமா. யார் வள்ளிதிருமண நாடகம்?
வந்திருக்க பெண்கள் எத்தனை பேரு?
ரெண்டு பேரு.
நீங்க வந்திருக்க ஆம்பளையா?
எட்டு ஆம்பளை வந்திருக்கான்.
எதுக்கு?
எதுக்கு நாடகத்துக்கு வந்திருக்கான்?
எங்கள் பாதுகாப்புக்கு.
யாருக்கு?
எங்களுக்கு எங்கள் பாதுகாப்புக்கு நீங்க வந்திருக்கீங்க.
அப்படியா? பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
ஆமா.
சரி, என்ன பண்றீங்க?
நீ என்ன தூக்கம் வந்திருக்க?
நான் வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
நானும் வியாபாரம் பார்க்க வந்திருக்கேன்.
என்ன வியாபாரம்?
நீ என்ன வர?
நீ சொல்லுமா.
நீ சொல்லியா?
நான் இந்த வியாபாரம்.
நானும் இந்த வியாபாரம்.
என்ன இந்த வியாபாரம் எப்படி நிட்ட?
எங்க காமி?
நான் வந்து இந்த புளியம்பழ வியாபாரம்.
நான் இந்த இழந்த பிள்ளை வியாபாரம். ஆமா
சத்யா சத்யா, இழந்த பழ வியாபாரம்.
ஆமா முத்து, நான் ஏழு வயசுலயே உட்காந்துட்டேன்.
எத்தனை வயசுல இருந்து வியாபாரம் பாக்குறீங்க? ஏழு வயசுல உட்காந்துட்டியா?
ஆமா.
அப்பவே உட்காந்துட்டியா வியாபாரத்துக்கா?
ஏ வியாபாரத்துக்கியா? ஆமா.
வியாபாரம் எப்படிமா போகுது?
ஏன் கேக்குற? என் குடும்பம் பெரிய குடும்பமா, நஷ்டமா போகுது.
தெரியும் தெரியும். சரி ராதா, அது
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முட்டை கொசு, பிளாக்காய், பறையங்காய், பூசிக்காய், சட்டி கிழங்கு, முட்டி கிழங்கு, இப்படி பார்த்து என்னங்க பண்றது?
சரி.
என் குடும்பம் பெரிய குடும்பமா, செலவுக்கே பத்திரம் இல்ல.
ஓஹோ, சரி கேக்குறேன். இப்ப இழந்த பழம் வியாபாரம் பாக்குறீங்க, எப்படி படி கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா, உலக்கு கணக்கா?
ஆமா. என் ஊரு கிராமம். அது நம்ம ஊர் கிராமம்னா எப்படி இருக்கு? கிராமத்துல எப்படி இருக்கு?
சரி, அப்ப நான் கேக்குற மாதிரி தருவியா? நீ வியாபாரம் பண்ணாதானே எங்க ஊருக்கு வந்திருக்கிற.
ஆமா.
நான் கேக்குற மாதிரி தரேன்.
வேற விளக்கமா
ரெண்டு புடிக்கு ஒரு குத்துக்கு எவ்வளவு? என்னம்மா வியாபாரத்தை கேட்கிற மாதிரி ரெண்டு புடினா புடிச்சு அள்ளி வைக்கிறதா? அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு அள்ளி வைக்கிறதுமா?
அது அப்படி கேளு. ரெண்டு குடிக்கு ஒரு குத்துக்கு,
ஏம்மா ரெண்டு புடினா அப்படி ரெண்டு கையில அள்ளி வைக்கிறதுமா?
அதோட நீ பாட்டு ரெண்டு ஒரு குத்து வேற குத்துறீங்களா?
ஒரு குத்துனா அப்படி குமிச்சு வச்சு ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு குமிச்சு வைக்கிறது. அதைத்தான் அப்படி ஒரு குத்துன்னு.
நீ என்னத சாப்பிட்ட? நீ என்னத சாப்பிட்ட?
நான் கேட்கிற ரெண்டு குத்துக்கு எவ்வளவு?
இல்ல இல்ல, நம்மளுக்கு அப்படியெல்லாம் இல்ல சார், படி கணக்கு தான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரிம்மா, நீ வியாபாரி, நான் வியாபாரி.
ஆ சொல்லுங்க.
ஏன் வியாபாரத்தை சொல்லவா? புளியம்பழம் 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 புளியம்பழம். இது கொட்டை எடுத்த பழம், அது கொள்ளை எடுத்த பழம், கொட்டை எடுத்த பழம், இது குழம்புக்கு ஏற்ற பழம், எல்லாரும் வாங்கு பழம், இது உனக்கு பிறந்த பழம். எத்தனையோ பேர் புளியம்பழம், கொஞ்சம் புளியம்பழம் எங்கேன்னு பாத்தியா? கைக்கு அடக்கமா வாங்கலையா அம்மா, வாங்கலையா வாங்கலையா.
முத்ராசுக்கு ஒட்டே இல்லாத பல முத்ராசு வாசிக்கலன்னு வச்சுக்கோ, கோயில காசை விட்டு போட்டுருவேன். இப்ப படிக்கல வாசிக்கல, அப்ப நான் படிக்கல நீங்க வாசிக்கணும்ல.
ஏன் நீ பாட்டு சரியா?
தங்க முத்ராசுக்கு கொட்டே இல்லாத பல, முத்ராசுக்கு கொட்டே இல்லாத பல, முத்ராசுக்கு கொட்டே இல்லாத பல.
ஏழையா கொட்டியாது வாயில வச்சாங்க மூர்த்தா முதல்ல.
ஏன் வாயில வச்சுக்க ஒட்டியா முதல்ல.
நீனு ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ஆமா.
ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா?
பாத்துருவோமே.
ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா படுத்தா.
ஆடு பாடு ஓடு உக்காரு. அதுக்கு அட்வான்ஸ் வாங்கல.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பூ சேலக்காரி,
அடி கட்டுமா போட்டுமா?
நான்
நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி ஓரத்து நிக்கிற மணப்பாற கருவாச்சி Sathyapriya குட்டி.
அடி வளர்ந்து நிக்கிற மணப்பாற Sathyapriya கருவாச்சி குட்டி.
வாத்தியார் சரியில்லை.
என்னையா அதே கருவாச்சி கருவாச்சின்னு சொல்லிட்டு இல்லையா?
நான் என்ன சொல்லணும் அதை சொல்லணும். தள்ளுமா தள்ளுமா தள்ளுமா. உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்காரு.
சரி,
நான் நடிகர்கள் என்ன பாடுறோமோ அதை சரியா வாங்கி பாடணும்.
அதத்தானே சொன்னேன் இப்ப.
அப்படி கிடையாது, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
சரி சொல்லியா?
குட்டி குடி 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 நல்ல செவத்த குட்டி, இப்போதைக்கு செவத்த குட்டி, காலையில கருத்த குட்டி.
குட்டி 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 இது நல்ல செவத்த குட்டி, இப்போதைக்கு செவத்த குட்டி. ஏயா காலையில மட்டும்? காலையில கருத்த குட்டி.
இடத்தை அழுத்துங்க வாத்தியார், கோச்சுக்காதியா.
எனக்கு போல தம்பி வாரியா.
காலையில கருத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி, இது ஆல்ரவுண்டுக்கு ஏத்த குட்டி.
இது பப்புனுக்கு ஏத்த குட்டி. இப்ப தான் பொட்டி நொறுங்க போகுது. இது எனக்கு மட்டும்
அதானே உண்மை.
கண்ணங்கருத்த கிளி ஏத்துருங்க ஒட்ட கூட, கனகத்தை புங்கியில ஏத்துருங்க கொட்டு
என்னங்க கிளி எஞ்சினுக்காங்கட்டு கூட, கனகத்து பூங்குயில எஞ்சினுக்காங்கட்டு கூட,
உருட்டி மொழி கையில ஏத்துருங்க முட்டு கூட,
உருட்டி முழிக்கையில எஞ்சினுக்காங்கட்டு கூட.
உருட்டி மொழி கையில ஏத்துருங்க முட்டு கூட. உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் உதிரமா ஏத்துருங்க.
அடி என்னங்க கிளி எஞ்சினுக்காங்கட்டு கூட, கனகத்து பூங்குயில எஞ்சினுக்காங்கட்டு கூட.
ஆளு நல்லா தெரியுமா? அடி கமாக்கர போராட்டிலே கை முடிக்க வந்தேன்.
அடி எம்மங்க ஓரத்தில கண்ணப்பா என்ன கைபிடிக்க வந்த வேற என்னப்பா?
அப்படியே அடிச்சேன்னு வச்சுக்க. எங்கிட்டா திருப்புறா? இங்கிட்டு திரும்பும் போது இப்படி திரும்பு, இங்கிட்டு திரும்பும் போது இப்படி திரும்பி தொலை. அடி எத்தனை மணிக்கு ஒன்ன வர சொன்ன, எத்தனை மணிக்கு நீங்க வந்திருக்காடி?
அடி ரொம்ப நாள ஒன்ன பார்த்து கொஞ்ச நேரமா
இங்கேமா என்னைய பார்த்து தொலை. இப்படி திரும்பும் போது இப்படி திரும்பு, படக்குன்னு அப்புறம் அடுத்த ஸ்டெப் இங்கிட்டு திரும்பணும். அடி சரியா? அடி கம்மாக்கர ஓரத்திலே சொல்லாத்தா, அடி கை பொடிக்க வந்தேன் என்னத்தா?
மகர ஓரத்திலே கண்ணப்பா
இது சரி வராதுடா, இது ஓடி அடையாது.
ஏய், இது ஒத்து வராது. என் பேண்ட கிழிச்ச மாதிரி பாவாடை கிளிடா.
இழுத்துற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிடுமா. அடி எத்தனை மணிக்கு ஒன்னா வர சொன்னே, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு ஒன்ன வர சொன்னடி, நீ எத்தனை மணிக்கு இப்ப வந்திருக்கடி?
வாத்தியார் வாத்தியார் முப்பாத்தான் சொல்லிட்டு
ரொம்ப நாள ஒன்ன பார்த்து கொஞ்ச நேரமா
ஆட மாட்டேங்கிற, என்னையும் ஆட விட மாட்டேங்கிறாடா.
ஏ, உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை
ஒண்ணும் பிரச்சனை, என்ன என்னையும் ஆட விடணும், இல்லைன்னா அந்த புள்ள ஆட விடணும்.
மாப்பிள?
என்ன மச்சான்?
உங்க ரெண்டு பேரையும் இப்ப சமாதானப்படுத்தி வைக்கவா?
வேணாம் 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 சார், கொஞ்சம் உட்காருங்க, நீங்க ஆடுங்க.
அடி எத்தனை மணிக்கு ஒன்னா
போட போட பொடி பயல புத்தி கட்ட மட பயல,
யார பாயிர
போட போட பொடி பயல புத்தி கட்ட மட பயல, போட போட பொடி பயல புத்தி கட்ட மட பயல, இத கட்ட சின்ன பயல நீ என்ன நம்ம பேசி உனக்கு எனக்கு சண்டை இங்க உடைய போதும் மண்டை.
இப்போ உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை.
பணியார சுட்டு தரியா முன்னாடி, பணியார சுட்டு தரியா,
பணியாரம் சுட்டு தரியா என் முன்னாடி, பணியாரம் சுட்டு தரியா,
பணியார சுட்டு தரியா என் முன்னாடி, பணியார சுட்டு தரியா.
ஆப்பம் சுட்டு தரியா என் முன்னாடி, ஆப்பம் சுட்டு தரியா.
பாவாடை சிரமமா இருக்கா? நீங்க நான் அவுத்து வை, போகும்போது எடுத்துக்கிறோம். அவரு அவரு சுத்தமா அவுத்துட்டு சட்டியோட பண்ணிக்கிற அவுக்கிறாளடா. ஏன் மயிலாட்டும் பறகில நாங்க ஆடிருப்போம்,
மதுரை மேகாட்டு தொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம்.
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை,
மயிலாட்டும் பறகில நாங்க
நாங்க ஆடி இருக்கோம்.
எங்கப்பா உங்க அத்தையா? அது உங்க அத்தை தானே? கூப்பிடுங்க அத்தைய. பாவாடை இப்பதான் கலட்டிருக்கா.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனோம், ராணி போல நாட்டியமாடி பெருமையரானோ.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனோம்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு,
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு.
மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன்.
மாங்குயிலே ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அரியை அம்மா தண்ணி முகத்தை விட்டு வேறையும் தெரியை அங்கத்தின விளஞ்ச முடிஞ்ச கிழங்கெடுத்து உரசி அம்மா அங்கும் இங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி கூடியிருப்போம் ஜோடி கிளியே கொஞ்சி கிடப்போம் ஆடி வெளியே.
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுது.
செவ்வந்தி பூ முடித்த சின்னக்கா எது என்னக்கா ஒரு சித்தாக்க.
வாசிக்காம இருக்கிறீங்க விசில் போயாம ஏன் விசில் வருது பாரு என்னன்னு. நொய்யன்னா அது சரி பண்ணுமா?
மாப்பிள செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா ஒரு சித்தாக்க எத்திற்கு சொல்லக்கா முத்து பொல்லக்கா என்னவோ என்னவோ அட என்னவோ என்னவோ.
நீங்க மிருதங்கத்துல வாசிக்க எனக்கு அவன் கம்முன்னு கேட்கவே இல்லை. எந்திரிங்க. ஒரு எந்திரி. ஒரு பொம்பளை புள்ள எப்படி வழக்கு வழக்குன்னு விழுந்து செத்து ஆடுது.
இப்படி அந்த பிள்ளை விழுந்துச்சா?
விழுந்துச்சுடா.
ஆமா ஆமா.
ஊரு கட்டுவாங்க.